சென்னை போர்க்கப்பலில் இருந்து brahmos super sonic ஏவுகணை ஏவப்பட்டு வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டது. கடந்த 2 மாதங்களில் மட்டும் இந்தியா எப்போதும் இல்லாத வகையில் 11 ஏவுகணைகளை தொடர்ச்சியாக ஏவி சாதனை படைத்துள்ளது. இறுதியாக சென்ற சனிக்கிழமை அன்று INS Chennai கப்பற்படை தளத்திலிருந்து brahmos super sonic ஏவுகணை வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டது. ஒலியை விட அதிக வேகத்தில் சென்ற அது அரபிக்கடலில் உள்ள இலக்கை துல்லியமாக தாக்கியது. எதிரி நாட்டு கப்பல்களை தொலைதூரத்திலிருந்து தாக்கும் திறன் கொண்ட முக்கிய ஆயுதமாக brahmos ஏவுகணை கருதப்படுகின்றது. இந்தியா மற்றும் ரஷ்ய நாடுகளின் கூட்டு முயற்சியில் இந்த brahmos ஏவுகணை வடிவமைத்து தயார் செய்யப்பட்டுள்ளது. இந்த வெற்றியை அடுத்து மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம், brahmos குழு மற்றும் இந்திய கப்பற்படைக்கு தமது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டார். சில மணி நேரத்தில் உலகின் எந்த மூலையையும் தாக்கவல்ல ஏவுகணைகள் தான் சூப்பர்சோனிக் மற்றும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள். இந்த வகை ஏவுகணைகள் ஒலியை விட பன்மடங்கு வேகத்தில் பறந்து சென்று இலக்கை மிக துல்லியமாக தாக்கி அழிக்கும். DZZF என்ற ஹைப்பர்சோனிக் வகையை சார்ந்த அணு ஆயுத ஏவுகணையை சீனா 5 ஆண்டுகளுக்கு முன் சோதனை செய்தது. இந்நிலையில் 2014ஆம் ஆண்டு பிரதமர் narendra modi அவர்களின் அரசு ஆட்சி பொறுப்பு ஏற்ற பின் ரஷ்யாவுடன் இணைந்து சீனா ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை விட ஆற்றல் நிறைந்த brahmos ஏவுகணைகளை தயாரிப்பதற்கான ஒப்பந்தம் அந்நாட்டுடன் செய்யப்பட்டது. ஒலியை விட வேகமாக செல்லும் இந்த ஏவுகணைகள் தரை, வான், கடல் என 3 பகுதிகளிலும் பயன்படுத்தும் வகையில் இந்த ஏவுகணையையும் சேர்த்து 2 மாதங்களில் 11 ஏவுகணைகளை இந்தியா ஒன்றன் பின் ஒன்றாக சோதனை செய்தது இந்திய வரலாற்றில் இதுவே முதன்முறையாகும். நீர்மூழ்கி கப்பலிலிருந்து ஏவப்படும் K4, Agni 5, Shaurya, supersonic smart, Rudram, Brahmos supersonic, Brahmos என அணு ஆயுதங்களை தொலைதூரம் ஏந்திச் செல்லும் 11 வகை ஏவுகணைகளை தொடர்ச்சியாக சோதனை செய்துள்ளது. எல்லை பகுதிகளில் கடந்த சில ஆண்டுகளாகவே பாகிஸ்தான் சீனாவுடன் பிரச்சினைகளை சமாளித்து வரும் நிலையில் சென்ற ஜூன் மாதம் சீன வீரர்களுக்கும் இந்திய வீரர்களுக்கும் இடையே நடைபெற்ற மோதலில் நம் இந்திய வீரர்கள் 20 பேர் கொல்லப்பட்டனர். அதிலிருந்து எல்லையில் பதற்றம் நிலவுகிறது. இருதரப்பும் எல்லைப் பகுதியில் படைகளை குவித்து வருகின்றன. பேச்சுவார்த்தை 8 கட்டங்களை எட்டியும் சீனா அமைதிக்கு ஒத்துழைக்க மறுத்து வருகின்றது. சீனாவுடன் பாகிஸ்தானும் மறைமுகமாக இந்தியாவிற்கு எதிராக இணைந்துள்ளதால் இந்தியா வான்வழி, கடல்வழி மற்றும் தரைவழி பாதுகாப்பில் முன் எப்போதுமில்லாத வகையில் முன்னெச்சரிக்கையுடன் உள்ளது. இந்த சூழ்நிலையில்தான் இப்போது தொடர்ந்து ஆயுதங்கள் தொடர்பான சோதனைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாக DRDO அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.